நேர் வழியில் சென்று மெதுவாக வெற்றியை தொடு, அதான் மேன்மையானதுங்கிறான். லிங்கன் என்ன சொல்றான்? லிங்கன், நான் மெதுவாக நடந்து வருவேன், ஆனால் ஒருபோதும் பின்வாங்க மாட்டேன், பின்னோக்கி நடக்க மாட்டேன். திரும்பி போறது பின்வாங்கிறது கிடையாது. நம்ம எல்லாத்துக்கும் எதிர்த்து எதிர்த்து பேசுறதுல நம்ம பதுங்கிட்டு அப்படி அமைதியா இருக்கிறது, அப்படி இது பண்றது, இதெல்லாம் பயன் இல்லை. என் உடன் பிறந்தார்களே, சொல்லுங்க எல்லாருக்கும், நாங்க பயந்துகிட்டு பேசாம இல்லை இல்லையா? உன்னை எதுக்குற அளவுக்கு உனக்கு தகுதி இல்லை, நான் உன்னை எதிர்த்து நிக்கிற அளவுக்கு அது என்ன? எனக்கு நண்பனா இருக்கிறதுக்கு, தம்பி தங்கச்சியா இருக்கிறதுக்கு ஒரு தகுதியும் தேவையில்லை. ஆனால் எங்களை எதிர்த்து எதிரியாக நிக்கிறதுக்கு நிறைய தகுதிகளை நீங்க வளர்த்துட்டு வரணும், வளர்த்துட்டு வரணும். சும்மா வரலாம், என்னை ஒரு தடவை எதிர்த்து விட்டுரு, என்னை எதிர்த்து விட்டுரு அப்படின்னா அப்படிலாம் செய்ய முடியாது. இங்கே இரண்டு இதே பல ஆண்டுகளுக்கு பிறகு இப்பதான் அவன் கோட்பாட்டு போட்டியை, கருத்தியல் போட்டியை சந்திக்கிறான். அவன் பெரியார் இல்லாம அரசியலே இல்லை இந்த மண்ணில். என்ன அது உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு? அவரால் எங்களுக்கு ஒரு அரசியலும் இல்லைன்ட்டாங்க. ஏ நீ பெரிய புரட்சியாளன்டா, உலகத்துல தடை செஞ்சுட்டான்டா. தலைவர் பிரபாகரன் சொன்னா சிறைடா, போட்டு போட்டு பார்த்து சோர்வடைய வச்சேன்னு பத்தியா நீ? அடிச்சு அடிச்சு அடிச்சவனே டயர்டானது பத்தியா தம்பி? அதெல்லாம் அடிச்ச கைப்புள்ளையே அப்படின்னா அடிவான அந்த கதைய அடிச்சு சொன்னான். சிறையில போட்டு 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 இதுக்கு மேல இவனை என்ன செய்யறது விடுப்பா, போ போய போய அப்படின்னு. இப்ப அவன் என்ன தெரியுமில்ல, இனிமேதான் ஆரம்பிப்பேன் ஆட்டத்தை. அண்ணே அவன் வந்து ஏ என்னை விட்டுருப்பா, என்னை விட்டு வா, என்னை என்னை வெல்லவே முடியாது, சரணடைச்சு வழி கிடையாது, சும்மாதான் பேசிட்டு கிடப்பா. அவர் இல்லைன்னா இவர் இல்லைன்னா டேய் அவன் இறக்கிட்டான் அந்த கொடியை, திருப்பி அதே கொடி வைக்கக்கூடாது, தடை செஞ்சான். அவரையே வச்சு பதிவு செஞ்சு அவரையே தலைவர்னு வச்சு தெரு தெருவா பேசி எத்தனை பேர் அவரை மட்டும் நீங்க விட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நிறைய ஓட்டு விழும். அந்த ஓட்டு வேணாம். அந்த என் தலைவன் இல்லாது எனக்கு தத்துவம் இல்லை, தத்துவம் இல்லைன்னா எனக்கு அரசியல் இல்லை. அதனால வேணாம், வேணாம். ஏன்னா நீ தருதலைகளெல்லாம் தலைவன் வச்சு சுத்துவ, தன் இன விடுதலைக்கு தலைவரே கொடுக்க நின்னவன் தன்மானமிக்க மறவன் தமிழின வரலாற்றில் என் தலைவன் மட்டும்தான். அவனை விட்டுட்டு அரசியல் செய், அரிசி வியாபாரம் கூட பார்த்து பொழைச்சுக்கிறேன். அவனை விட்டுட்டு இந்த வேலையை செய்ய முடியாது.
எழுதிட்டோம்ல, பிறக்கிற பிள்ளைகள்லாம் பேர் சொல்லி பிறக்குது, பிரபாகரன் பிரபாகரன். அப்படி பிறந்த பிள்ளைகள் பெரியப்பா மாமா தலைவன் சொல்லி போறாங்க. யாரா அது? யாரா? என் மையன் சொல்லாது, நான் பெரியப்பாங்கிறான். அதெல்லாம் காலத்தை மாற்றி கொண்டிருக்கிறோம். தலைவரோடு எடுத்த படத்தை பெட்டிக்குள்ள வச்சு குழியை தோண்டி பூமிக்குள்ள புதைச்சவர்கள்லாம் இருக்கிறாங்க. எடுத்த படத்தை போட்டு ஒட்டி பாப்பம்டா வாடா அப்படின்னு போட்டு அடிச்சு கனடால கைது பண்ணிட்டு புரட்டி புரட்டி பத்தமா ரெண்டு பெரிய புத்தகத்தை வச்சு புரட்டி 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 வந்து கடைசியா இந்த ரெண்டு பேரும் நிக்கிற படத்துக்கு வந்துட்டான். இது வந்து கொடிய சிம்பிள் ஆஃப் எல்டிடி. நான் நோ our four father flag. நான் சண்டை போடுறேன், ரொம்ப நேரம் சண்டை போடுறேன் அப்படின்னு. இல்லை, என் பரம்பரை கொடி இது சோலாஸ். அவனுக்கு ஒன்றும் புரியல. சரி இதை விட்டான். இது யாருன்னு கேட்டாப்ல, இது என்ன அப்படின்னு. My elder, my brother, our leader அப்படின்னு அப்படின்னு யோசிக்கிறான். கடைசி பக்கம் அது ரெண்டு பேரும் எதை எடுத்துட்டாங்க வச்சு வச்சிருக்காப்ல, இது என்ன அப்படின்னு. அவர் லீடர் எனக்கு மட்டும் இல்லை, ஒரு பதிமூணு கோடி தமிழனுக்கு அவன் ஒருத்தன் தான் தலைவர். அப்படியே பார்க்குறாப்ல, அவனுக்கு என்ன பண்றேன்னு தெரியல. கடைசியா ஒன்று சொல்லுவான், என் பிடிவாத என்னுடைய சொல்வது all the best, thank you. நம்ம வேற என்ன சொல்றது, thank you. ஐயோ கொடுமையே. அதனால என் அன்பு பிள்ளைகளுக்கு ஒன்று சொல்லுவேன், சரியில்லை சரியில்லை என்று சொல்லாதீர்கள். பிழை யாருடையதாகவும் இருக்கட்டும், யாருடையதாகவும் பிழை இருக்கட்டும், திருத்துபவர்கள் நீங்களாக இருக்கும். நீங்கள் மகத்தானவர்கள், நீங்கள் மாபெரும் மனிதர்களாக வளர்கிறீர்கள். காரணம், மார்க்ஸ் சொல்கிறான், ஒருவன் தானும் தன் குடும்பமும் வாழ வேண்டும் என்று உழைக்கத் தொடங்கினால் அவன் மனிதனாகிறான். தானும் தன் குடும்பமும் வாழ்வது போல தான் பிறந்த பெருமைமிக்க சமூகமும் இனமும் வாழ வேண்டும் என்று உழைக்கத் தொடங்கினால் அவன் மாமனிதனாகிறான் என்கிறார். நீங்கள் அப்படி பார்த்தால் ஒவ்வொருவரும் மாபெரும் மனிதர்கள். உலகத்தில் யாராலும் சுமக்க முடியாத பெரும் கனவை சுமந்து நில்லுங்கிறான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். அதான்டா உலகத்துல எல்லாத்தை விட பெரிதுங்கிறான். நீங்க அப்படிப்பட்ட ஒரு கனவை சுமந்து நிற்கிறீர்கள். அது என்ன? அடிமை அன்னை தமிழ் சமூகத்தின் விடுதலை என்கிற மிகப்பெரிய கனவை சுமந்து நிற்கிறீர்கள். இங்கே என்ன சொல்ற, மாற்றம் என்பது என்னன்னா, தொடக்கத்துல ரொம்ப கடினமா இருக்குங்கிறான். தொடக்கத்துல ரொம்ப கடினமா இருக்கும், அப்புறம் கொஞ்சம் குழப்பமா இருக்கும், கடைசிக்கு அதான்டா ரொம்ப அழகா இருக்குங்கிறான்.
முதல்ல நீங்க நினைச்சிருப்பீங்க இதெல்லாம் ஒரு கட்சி. என் தம்பி மணிச்சந்திலாம் கூட நினைச்சிருப்பான், நம்ம இமாயனை கட்சிக்கு கொண்டு வர என்ன பாடுறா பட்டோம். எங்க அப்பா வந்து இப்படி வெள்ளை வெள்ளை இது ஒரு இது போட்டு அப்படி உட்காரலாம். நான்லாம் அப்படி சார் அவர் சொல்லுங்க சொல்லுங்க ஐயா சொல்லுங்க ஐயா ஐயா ஐயான்னு தான் கூப்பிட்டேன் இவரை. ஐயா இப்ப பல ஐயா வாங்குறாப்புல. ஐயா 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 அவர் பாராட்டுறாப்புல நம்ம வேலையெல்லாம். சரிங்க ரொம்ப நன்றிங்க ஐயா, எங்க கல்லூரி விழாவுக்கு நீங்க வரணும் பேசுறோம் அப்படின்னு சொல்றாப்புல. ஒவ்வொருத்தரா கொண்டாந்து கெஞ்சி கெஞ்சி சேர்த்தோம். இப்போ மனுஷன் தான் நினைப்பான், இந்த ஆளு இந்த ஆளும் தூங்க மாட்டான், நம்மளையும் தூங்க விட மாட்டான். நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ராத்திரிக்கு இப்படி வண்டியில போவோம். போகும்போது ஒரு மணி ஒன்றரைக்கு இப்படி போயிட்டு இருப்போம். அப்படி இங்கிருந்து தூத்துக்குடி போக்க இல்லைன்னா அங்கிட்டு சேலம் அப்படி போகும்போது நம்ம தூங்காம போயிட்டு இருக்கோம். அந்த பையில தூங்க போடுறா அவனுக்கு போடுறான் போடு, எவன் முழிச்சுக்கிட்டு இருக்கான்னு பார்ப்போம். ஏன்னா விழிப்புணர்வே விடுதலையின் முதல் படிக்கிறார் தலைவர். என்ன போடுறது போட்டா போட்ட போட்ட உடனே இவ்வளவு பேர் தூங்கு தூங்கு தூங்கிவான், எடுக்க மாட்டான். சில பேர் எடுத்து அண்ணே என்னண்ணே இது பிரச்சனையானே அண்ணே ஏனே அப்படின்னு. ஒரு பிரச்சனை இல்லை, நல்லா தூங்குறியான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் அவன் எப்படி தூங்குறது? என்னடா இப்படி எழுப்பிவிட்ட படபடத்து போய் புள்ள வேர்த்து என்ன இப்படி எழுப்பி விட்டா அப்படியே. அப்ப சொல்றது என்ன, நாங்கெல்லாம் தூக்கம் முழிச்சு அண்ணன் தம்பியை ஊரா போய் நீ கட்சியில் என்ன நீ எல்லாம் நிம்மதியா படுத்து தூங்குற என்னடா அப்படின்னா. அண்ணன் இப்பதானே வந்து படுத்தேன், ஒருத்தன் தூங்க விடுறது இல்லை. நான் தூ முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது உனக்கு என்ன தூக்கம்? ஒரு சேட்டை பண்ணிடுது. அது மாதிரி மனுஷன் இதெல்லாம் நினைச்சிருப்பான். என் தம்பி சிவகுமார் தான் சொல்லுவான், நெல்லையில் இருக்கல படுத்து கிடப்பான் அப்படியே ஊர் ஊரா. அப்ப கட்சி தொடங்கியது. அவன் அப்படியே பார்த்து கையை பிடிச்சி பிடிச்சி விடுவான். அண்ணா முத்தூர இது சரியா வருமா முத்தூர, உங் உங்களை பார்த்தா எனக்கு பாவமா அழுகையா வருது முத்தூர. ஏய் ஏண்டா ஏண்டா பக்கத்துல கார் வண்டி டேய் சொல்றா வேண்டாம். இல்லை முத்தூர் நீங்க போய் சினிமா எடுத்து அந்த வேலையை பாரு, நான் போய் இந்த வக்கீல் தொழிலை பார்த்து ஏதாவது பண்ணுவோம். எப்படி முத்தூரை முத்தூரை இவங்களா அப்படி எப்படி முத்தூரை இவங்களோட போய் நம்ம எப்படி முத்தூரை வர்றாடே வர்றா பேசாம வெட்டி ஏடா நீ நீ கோழையாகி என்னையும் கோழையாக்கிட்டு கூட அப்படின்னா. இப்ப இப்ப பார்த்தா இப்ப பார்த்தா எல்லாரும் இவன்லாம் ஒரு ஆளா துறைக்கு தெரியும். முதல் இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் வச்சிருக்காரா போட்டி விடன்னு கேட்டாலும் இருக்கு. இப்போ இப்ப வந்து தம்பி உங்களை பார்த்தா பாவமா இருக்கு தம்பி, எம்பிட்டு கஷ்டப்படுறீங்க தம்பி, இந்த வாடகை வீட்டுல இருந்துக்கிட்டு தம்பி வாங்க தம்பி, உங்களையும் ஒரு நாலு எம்பி அஞ்சு எம்பி ஒரு இருபது இருபத்தஞ்சு எம்எல்ஏ இருந்தா எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நாடு நாசமா போயிடும். பரவாயில்லையா? பாசத்தை கொட்டுவாங்க. அப்ப நினைச்சிருக்க மாட்டான் மணி செந்தில்லாம், இவ்வளவு பிடிவாதமா இருந்து இழுத்து கொண்டு போய் நிறுத்தி விட்டுருவா அப்படின்னு. நம்ம எட்டரை விழுக்காடு வாக்கு வாங்கியிருக்கோம், இவன் எட்டு எட்டுன்னே சொல்லிட்டு இருக்காங்க இவங்க. இலக்கை தீர்மானித்து விட்டால், அவன் சொன்னான்ல, வெற்றி அடையணும், ஜெயிக்கணும், சாதிக்கணும்னு முடிவெடுத்து விட்டால் கண்ணுக்கு தெரிய வேண்டியது இலக்கு தானே ஒழிய இடையூறுகள் அல்ல. தெரியவிடாது. அர்ஜுனன்ட்ட வில்ல கொடுத்து அர்ஜுனா குருவி, அங்க ஒரு குருவி இருக்கு, அந்த குருவி குருவி முதல்ல போன கலைஞர் கிளை தெரியுது, கிளைக்கு எல்லாம் ஒரு குருவி தெரியுதுன்னா, அடுத்து ஒருத்தன் குருவி ரெக்க தெரியுதுன்னா, அர்ஜுனன்ட்ட கேட்டா என்ன தெரியுது? இந்த குருவியின் கண்ணு தெரியுதுன்னா. அவ்வளவு கூர்மையாக இலக்கு வைக்கணும், குறிய வைக்கணும், விட்டுறக்கூடாது. உனக்கு ஒரு குழப்பம் இல்லை, தத்துவத்துக்கு தடுமாற்றம் இல்லை. நீ ஏன் அவன்கிட்ட வந்து அத்தனை லட்சம் லஞ்சம் வாங்கின, ஊழல் செஞ்ச, முறையற்ற நிர்வாகம் செஞ்ச, இதுல எவனும் கேட்க போறது இல்லை. நீ நினைச்சு பாரு, உனக்கு நீ ஒன்று தெரிஞ்சுக்கணும் வர்றால, நம்ம யார் எப்படிப்பட்டவன் உனக்கு ஒரு திமிரு வரணும்ல. உலக வரலாற்றில், இந்திய துணைக்கண்டத்திலே அல்லது உலக வரலாற்றிலே நம்ம அளவுக்கு தோற்று தோற்று உறுதியா கலையாம நிற்கிற படை இருந்ததே கிடையாது, கிடையவே கிடையாது. இந்தியாவில் இந்திய பெருநிலத்தில் எந்த கட்சியும் கரைஞ்சு கலைஞ்சு ஓடிடும். கட்சி தொடங்கும் போது ஒண்ணுமே கிடையாது, ஒருத்தனும் காட்ட மாட்டான். ஏன்னா தீவிரவாத இயக்கத்தை ஆதரிக்கிறாரு, விடுதலை புலிகள் ஆதரிக்கிறாரு, ஈழத்தை பேசுறாரு, தேவையில்லை அதிகாரத்தில் இருக்க அதுக்கு எதிரானவன். அவ்வளவு நெருக்கடி, கணக்கில்லாத வழக்கு, சிறை, எதை பற்றியும் கவலை கிடையாது. தங்க இடம் தர மாட்டான், விடுதியில தங்க விட மாட்டான், அந்த வண்டியிலே படுத்துக்கிறணும், போற வழியில எங்கேயோ குளம் குட்டையில குளிச்சுக்கிறணும், பல்லு விளக்கணும், இப்படி ஒரு வாழ்க்கை. அதுக்கப்புறம் தேர்தல் அஞ்சு ஆண்டு கழிச்சு பதினாறுல தேர்தலில் போட்டிடுறோம். இருநூத்தி முப்பத்தி நாலையும் போட்டுருவாரா seeman, போட்டோம். மூவாயிரம், ரெண்டாயிரத்தி நூறு, நாலாயிரம், இவ்வளவுதான் வாக்குகள். மொத்தம் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான், ஒன்னு புள்ளி ஒண்ணு. அதோட எந்த கட்சியும் முடிஞ்சிடும். விடல. அடுத்து நடந்த உள்ளாட்சி தேர்தல், அடுத்து நடந்த இடைத்தேர்தல், அடுத்து நடந்த பாராளுமன்ற தேர்தல், நாலரை லட்சம் பதினேழு பதினெட்டு லட்சமா உயருது. எப்படி பாரு. காரணம் என்ன? உறுதி, உறுதி, நிலைத்த தன்மை கொண்ட கொள்கையில் உறுதியான நிலைப்பாடு, சமரசம் இல்லை, சாய்வு இல்லை. ஏன் நம் முன்னவர்கள் படிப்பினையா இருக்கு, படிப்பினையா இருக்கு. பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன் தொடக்கம், அப்புறம் பொலிட்டிக்கல் என்ன சொல்றது பிசினஸ், அதுக்குள்ள அடக்கம்.
என் அன்பு பிள்ளைகளே, ஒரு தேசிய விடுதலை போராட்டம் அங்க, அந்த விடுதலை போராட்டத்தை வைத்துக் கொண்டு அரசியல் செய்தவர்கள் நாம். அந்த விடுதலைக்காகவே அரசியல் செய்ய வந்தவர்கள். உங்களுக்கு புரியுது? ரெண்டு பேருக்கு வேறுபாடு இருக்கு. அதனாலதான் ஈழம் எங்களுக்கு அது அது இல்லை, அது அவசியம். அது அவசியம்னு சொல்றது அரசியல் பிழைப்புக்காக இல்லை, அவசியம். அடுத்த தேர்தல், ஒரு தேர்தலை நம்ம போட்டியிடாம பின்வாங்கணும்னு யாராவது சொல்லு. ஏன்னா ஆட்கள் இல்லாம உள்ளாட்சி தேர்தலை நீங்க போடாம விட்டுருப்பீங்க. தொடர்ந்து களத்துல நீட்டான். விக்கிரவாண்டினாலும் சரி, நாங்குநேரினாலும் சரி, போடுங்க, போடாம போங்க. ஆனால் எங்கள் பிறவி கடமை, அதை நாங்கள் செய்வோம். தொடர்ந்து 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 நின்னும். காரணம், கரும் பாறையை அலை கரைக்கிறது. காரணம் தன் வலிமையால் அல்ல, விடாமுயற்சியால். திரும்ப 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 நின்னு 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 அவன் என்ன நினைக்கிறான்? இவனை நம்புனா ஏமாத்திட்டான், இவனை நம்புனா ஏமாத்திட்டான், இவன் நம்பி நம்பி வரவன்லாம் இப்படிதான் பேசுவான், கடைசியா போயிடுவான், சீட்டுக்கும் நோட்டுக்கும் போயிடுவான். அவன் கடைசியா முடிவு எடுக்கிறான், இவன் போகல, இவன் போக மாட்டான். அந்த உறுதியை வரும்போது நம்மை நேசிக்க தொடங்குறான். இல்லைனால் இந்த வரலாற்றில் தனித்து நின்று ஒரு சின்ன பிள்ளைகள் அங்கீகாரம் பெற்ற கட்சியாக வளர முடியுது என்றால், இன்னைக்கு அவன் என்ன பண்ணாலும் சரி, முத பெட்டியில நம்ம சின்னத்தை வச்சே தீரணும். ஏன்னா இதுல உனக்கு உனக்கு என்ன பெருமை? உதயசூரியன் எல்லா இடத்துலயும் இருக்காது, ரெட்டலை எல்லா இடத்துலயும் இருக்காது, கை எல்லா இடத்துலயும் இருக்காது, தாமரை எல்லா இடத்துலயும் இருக்காது. ஆனால் உன் விவசாயி எல்லா இடத்துலயும் இருக்காங்க. என் அன்பு பிள்ளைகளை, சரித்திரம் சொல்லுது, சரித்திரம் வரலாறு சொல்லுகிறது. உன் பெயரை நான் பதிவு செய்ய வேண்டுமானால், சரித்திரத்தில் உன் பெயர் இடம்பெற வேண்டுமானால், நீ என்னை என்னை பல முறை தொட்டு விட்டு செல்ல வேண்டும். யார் சொல்றது? முயற்சி. என் அன்பு பிள்ளைகளே, ஒரு முறை செய்வது முயற்சி. தோற்று போனா விட்டு விட்டு செல்வதுதான் தோல்வி. தலைவர் சொல்றார், வீழ்வதல்ல தோல்வி, வீழ்ந்தே கிடப்பதுதான் தோல்வி. ஒரு மனிதன் யானையை விட மெதுவாக விழ வேண்டும், ஆனால் எழும்போது குதிரையை விட வேகமாக எழ வேண்டும். பட்டக்குன்னு எந்திரிக்கணும்.
அப்படி வீழ்ந்தே கிடப்பதான் தோல்வி. நம்ம அப்படி செய்யல. விழ விழ எழுவோம், விழ விழ எழுவோம், ஒன்று விழ ஒரு நூறா எழுவோம், விடுதலை உணர்வோடு எழுவோம்னு எழுதுறோம். எழுந்து எழுந்து வந்துகிட்டே இருக்கோம். இதனால தற்சோர்வு அடையல. ஏன்? சோம்பி கிடந்தால் சிலந்தியும் உங்களை சிறைபிடிக்கும், எழுந்து நடந்தால் இமயமும் உனக்கு குடைபிடிக்குங்கிறான். சோம்பலை உதறி தள்ளுங்கள், உங்கள் சாம்பலும் சரித்திரம் படைக்குங்கிறான். நம்ம என்ன கோட்பாட்டை கொண்டோம்? என் பிறப்பு சாதாரணமாக இருக்கலாம், இறப்பு சரித்திரமாக இருக்க வேண்டும். வாழ்க்கையை அர்த்தப்படுத்த வேண்டும். அப்படி அர்த்தப்படுத்தி வாழ்ந்தவர்கள் நம் மொழிக்காக இனத்திற்காக உயிர் நீத்த மறவர்கள். தம்பி அப்துல் ரவுப், முத்துக்குமார், தங்கை செங்கொடி, தம்பி விக்னேஷ் போன்றவர்கள் வாழ்க்கையை அர்த்தப்படுத்தினார். சாதாரண பிறப்பை சரித்திரமாக்கினார். தமிழர்கள் பிறந்த நாள் கொண்டாடுகிற மரபல்ல, இறந்த தினத்தை தான் போற்றுவார்கள். ஏனென்றால் பிறக்கும் போது என் தாத்தன் தெய்வ திருமகன் அல்ல, பிறக்கும் போது என் தாத்தன் பெருந்தலைவர் அல்ல, பிறக்கும் போது என் பாட்டன் கப்பல் ஓட்டிய தமிழன் அல்ல, செக்கிழுத்த செம்மல் அல்ல, பிறக்கும் போது தமிழ் தென்றல் அல்ல, பிறக்கும் போது தனித்தமிழ் அடிகளார் அல்ல, பிறக்கும் போது முத்தமிழ் காவலர் அல்ல. இப்படி நம்ம முன்னோர்கள் பிறக்கும் போது அல்ல, ஆனால் மரிக்கும் போது மரணிக்கும் போது மகத்தான சாதனையாளர்களாக மண்ணிலே விழுகிறார்கள். அதனால் தமிழ் சமூகம் அவனை போற்றுகிறது தெய்வமாக. அதனால் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் மறைமொழி போதிக்கிறது. ஒரு முறை செய்யற தோற்று போற அது முயற்சி, மறுமுறை செய்யற அது தொடர்ச்சி, தோற்று போற. மறுமுறை செய்யற விடாமுயற்சி, மறுமுறை தோற்று போற மறுபடியும் முயற்சிக்கிறார், அதற்கு பேர் தான் நம்பிக்கைங்கிறான். நல்லவர்கள் கூட தோற்றதாக செய்தி உண்டு வரலாற்றில், நம்பிக்கை கொண்டவர்கள் தோற்றதாக செய்தி இல்லைங்கிறான் நம்ம உயிர் தலைவர். உன்னை ஒருவனாலும் தோற்கடிக்க முடியாது, உன் நம்பிக்கையில் நீ தோற்கிற வரைங்கிறான் மாவீரன் சுபாஷ் சந்திர போஸ். இதை என் பிள்ளைகள் மனதில் வச்சுக்கணும். நீ உறுதியா வெல்லுவ. இந்த குறுக்கு மறுக்க ஓடுறதெல்லாம் அது வருது. தாவும் புலிக்கு நாய் எந்த மூளைன்னா புலிக்கு அணில் எந்த மூளை? என்ன நீ களம் எப்படி இருக்கும் எந்த பக்கம் இருக்குன்னு தெரியாதவர்களாம் களத்தை பத்தி பேசியிருக்காப்ல. நாங்க போர்க்களம் அரசியல் களம் ரெண்டு களத்தையும் பார்த்தவங்க நாங்க.
உங்களுக்கும் ஒரு சீரியஸாக படம் போகும்போது திடீர்னு ஒரு ஒரு பாட்டை போடுற மாதிரி, அண்ணன் கவுண்டமணி செந்தில் காமெடி வைக்கிற மாதிரி, நகைச்சுவை வைக்கிற மாதிரி சின்னதாக ஒரு fun, just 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 for an entertainment. தீய சக்தி அவ்வளோதானே. இங்க வாப்பா, ஏப்பா ஏப்பா பயமா இருக்கு. ஏதோ தம்பி எப்படிதான் இருக்கும். அதனால என் அருமை பிள்ளைகள், உங்களுடைய பணி இந்த தேர்தல் களத்தில் வாய்ப்பு எல்லாருக்கும், நமக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு இடம் தான் இருக்கு. அதுல எல்லாருக்கும் கொடுக்கணுங்கிறது கடினம். அதுல இந்த கட்சி சமூக நீதி கோட்பாட்டுப்படி கட்டமைக்கப்பட்ட ஒரு கட்சி உண்டென்றால் அது இந்திய பெருநிலத்தில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எல்லா சமூகங்களுக்கும் முன்னுரிமை கொடுக்குது தலைமை பொறுப்புல. நிராகரிக்கப்பட்ட தமிழ் சமூகங்கள் இருக்கு. ஆதிக்குடி சம தமிழ் சமூகம் இருக்கு. வேளார், வண்ணார், நாவிதர் மருத்துவர் குலம், பண்டாரங்கள், தச்சர், இந்த மாதிரி இதுக்கு அரசியல் பொறுப்பு உங்க தந்தது இல்லை. அதனால கட்சியில பொறுப்பு கொடுக்குறோம். திருப்பி தேர்தலில் நிற்க வாய்ப்பு இவங்க தந்ததில்லை, நம்ம கட்சி கொடுக்குது. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஒரு சமூக நீதி அடிப்படையில் எல்லா சமூகங்களுக்கும் முன்னுரிமை, பெண்களுக்கு சம உரிமை. அதனால சரிபாதி பெண்ணுக்கு மகளிர் மாணவர் பாசறையாக இருந்தாலும் இளைஞர் பாசறையாக இருந்தாலும் குருதி எல்லாத்துலையும் மாநில ஒருங்கிணைப்பு எல்லாத்துலையும் சரிபாதி கொடுக்கும். இந்த விளங்கணும். போட்டி போட்டி இருநூத்தி முப்பத்தி நாலு தான், அது இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் தான் நிற்க முடியும். அது நான் நின்னானே, என் தம்பி நின்னானே, என் தங்கச்சி நின்னானே என்கிற எண்ணம் என்னைக்கு வருதோ அன்னைக்குத்தான் நீ உண்மையிலே சிறந்த தலைவனாக மாறுகிறாய். என் பிள்ளைகள் நன்கு நினைவு வச்சுக்கணும். உங்களுக்குள் போட்டி என்பது, பொறாமை என்பது, அவன் என்ன கட்சிக்கு பத்து பேரை சேர்த்துட்டானே, நம்ம எப்படியாவது இருபது பேரை சேர்க்கணும் அப்படின்னு நீ போட்டி போடுறீன்னா அதுதான் உண்மையான போட்டி, ஆரோக்கியமான போட்டி, ஒரு நல்ல தளபதிக்கான தகுதி தகுதி போட்டி. பொறாமப்படு, எப்படி அவன் சேர்த்தான் இருபது பேரை, நம்ம எப்படியாவது சேர்த்து போடணுமே, சேர்த்து அண்ணன் நல்ல பேர் வாங்க, அண்ணே பாருங்கண்ணே நாற்பது பேரை சேர்த்துருக்கனே அப்படி பேர் வாங்கணும். அதை விட்டு அவன் இருபது பேரை சேர்த்துட்டான், அவனை எப்படி சொல்லி விரட்டி விடுறது? எதையாவது சொல்லி இவன் அவனை திட்டினா இவன் அவனை திட்டினான்னு போட்டு உன் எழுத்து இனத்தின் தலை எழுத்தை மாற்றக்கூடியதா இருக்கணும். சும்மா போட்டு எழுதிக்கிட்டு ஏதாவது போற இதெல்லாம் போட்டு எழுதிக்கிட்டு பண்ணிட்டு கூடாது. அது ஒரு புரட்சிக்கார வேலை இல்லை. சாதாரண அரசியல் இயக்கத்துல நீ இல்லை. திராவிடம் இல்லாம அரசியல் இல்லைன்னா, ஆனா திராவிடம் இல்லாத ஒரு அரசியல் இயக்கத்தை உருவாக்கி எளிய பிள்ளைகள், அண்ணன் யாருன்னு சாதாரண மகன் மூன்றாவது பெரிய கட்சியாக கொண்டு வந்து நிறுத்த முடியுதுன்னா அது சரித்திரத்தில் சாதனை. பெரிய பெரிய சாதனை தான் அதெல்லாம், பெரிய சாதனை தான். எங்க அம்மா தமிழ் செல்விலாம் இருக்காங்க, பேராசிரியர், ஓய்வு பெற்றவங்க. என் தாத்தா பாவலர் ஏது, என் தாத்தா புரட்சி பாவலன், பாரதி பாட்டன், பாரதி பாக்களை நான் பேசும்போது இதையெல்லாம் என் மகனை நீ பேசுறதை கேட்க அவங்கெல்லாம் இல்லாத போயிட்டாங்களே அப்படின்னு. மாறுதலை நம்ம உண்டாக்குறோம். நமக்கு ஒரு களத்தை காலத்தை. ஏன்னா நம் தலைவன் காலம் வரும் என்று காத்திருந்த தலைவன் அல்ல, தனக்கான களத்தையும் காலத்தையும் உருவாக்கிய தலைவன். ஒரு புலி மறவன் ஐநூறு சிங்கள ராணுவ வீரனுக்கு சமமானவன். ஒரு நாம் தமிழர் பிள்ளையை, நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற ஒரு மாணவர் பாசறை, இளைஞர் பாசறை, அல்லது அந்த கட்சியில் இருக்கிற ஒரு பொறுப்பாளர் மற்ற கட்சியில் இருக்கிற ஐநூறு வீரர்களுக்கு, ஐநூறு ஆட்களுக்கு சமமானவன். ஒருங்கிணைந்து செயல்படுங்கள். இயக்கம் என்பது இணைந்து இயங்குவது, அதுக்கு பேர் தான் இயக்கம். எந்த இனத்திற்கும் படிப்பிக்கப்படாத பாடம் தமிழினத்துக்குத்தான் படிப்பிக்கப்பட்டிருக்கிறது. என் உடன் பிறந்தார்களே, எது? ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும், காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க? நம்ம ஐயா மதிப்பிற்குரிய ஐயா கவிஞர் வாலி அவர்கள் எழுதுனதான். ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். நான் படிக்கும்போது ஆறாவதுல ஒரு பாடம் இருந்துச்சு, கூட்டுறவிலை சேருங்கள், கூடி வாழ பாருங்கள், நாட்டில் உள்ள ஏழைகளும் நன்மை பெற்று வாழ்ந்திடலாம். அதை நான் ராகம, கூட்டுறவிலை சேருங்கள், கூடி வாழ பாருங்கள், நாட்டில் உள்ள ஏழைகளும் நன்மை பெற்று வா. நானா பாடினேன். அது பாடத்திட்டத்தில் இருக்கிற பாடினா நான் தான் முதல் பரிசு கொடுத்துருவாங்க, நல்லா பாடலாம் சீமா அப்படின்னு. அப்பவே அப்பவே ஒற்றுமையை இந்த இனத்திற்கு போல யாரும் வலியுறுத்தல. அஞ்சாவது பாடத்துல நாலு காளை மாடு ஒரு சிங்கம். சிங்கம் மாட்டை தாக்க வரும்போது நாலு காளை மாடு ஒன்னா சேர்ந்து சிங்கத்தை தாக்கி விரட்டி ஓட விட்டுரும். இந்த நாலு காளை மாட்டுக்குள்ள இன்னொரு சண்டை, தனித்தனியா பிரிஞ்சு மேயும். சிங்கத்துக்கு வேற எழுதி ஒவ்வொன்றா அடிச்சு சாப்பிட்டு போயிடும். இதுதான் இங்க நடக்குது. ஏன்னா தமிழ் சமூகம் தனித்தனியா இருக்கும், மற்ற சமூகங்கள் பிரிந்து வாழும், கூடி செயல் செய்யும். தமிழ் சமூகம் கூடி வாழும், தனித்தனியா செயல் செய்யும். வீழ்ச்சி காரணம் புரியுதா உங்களுக்கு?
புரியுதா? இங்க ஒரே சமூகம், ஒரே தாய் பிள்ளைகள், தமிழ் தாயின் பிள்ளைகள். அந்த தமிழ் தாயின் பிள்ளைகளுக்குள்ள படையாச்சி, பறையரு, தேவரு, தேவேந்திரரு, நாடாரு, கோனாரு, பிள்ளை, முதலி, முத்தரையரு, உடையாரு, போய் பண்டாரம், வண்ணாரு, கவுண்டரு, இது இப்படின்னு போட்டு பிரிஞ்சு வலுவிழந்தது. அதனால திராவிட நரி அடிச்சு அடிச்சு சாப்பிட்டு இருக்கு. அதான் இங்க இருக்கிற சிக்கல். ஓங்கி வளர்ந்த மூங்கில் மரம் ஒன்ன ஒண்ணு பிடிச்சிருக்கு, ஒழுங்காக குருத்து விட்டு கிள கிளையா வெடிச்சிருக்கு. ஒட்டாம ஒதுங்கி நின்னா உயர முடியுமா? எதிலும் ஒற்றுமை குலைந்ததென்றால் வளர முடியுமான்னு நம் தாத்தா பட்டுக்கோட்டை பாடினது நமக்கு தான். ஒன்னா இருக்கணும். இயக்கத்தின் இயங்கியல் விதி என்பதே மாசத்துக்கு சொல்றது நீங்க படிக்கணும். இயக்கத்தின் இயங்கியல் விதியில் முதன்மையானது, நீ எந்த கோட்பாட்டை, கொள்கை நிலைப்பாட்டை ஏற்றிருக்கிறியோ அதில் முழுமையான நம்பிக்கையை வைக்கணும். அதை முன்னெடுத்து செல்கிறவன் எவனோ அவனை நீ நம்பினியா முழுமையா நம்பணும். இல்லைன்னா என்ன பண்ணணும்? வெளியேறி உள்ள இருந்து குழப்பக்கூடாது. அதான் சேகுவாரா சொல்றான். நீ நான் சொல்றது, நாங்கள் உன்னதமான உயர்ந்த லட்சியத்திற்காக களத்திலே நிற்கிற புரட்சியாளர்கள். எங்களுக்கு உதவ முடியுமா? பாட்டால், பேச்சால், எழுத்தால் அல்லது பொருளாதாரத்தால் எந்த வடிவத்திலேனும் உதவ முடிந்தால் உதவுங்கள். இல்லை என்றால் ஓரமாக ஒதுங்கி நில்லுங்கள். எங்களுக்கு தடைக்கல்லாக இருக்காதீர்கள். படிக்கல்லாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, தோளுக்கு துணையாக இல்லை என்றாலும் பரவாயில்லை, தொல்லையாக இருந்து விடாதீர்கள். உள்ளே இருந்து துரோகத்தை செய்யாமல், துரோகியாக இல்லாமல் வெளியே போய் எதிரியாக இருங்கள். அது மேன்மையானது. அதுதான் இங்க. அதனால என் அன்பு பிள்ளைகள், மிகுந்த மிகுந்த பொறுப்பு கொண்ட ஒரு வேலையை செய்கிறீர்கள் என்பதை நீங்கள் இந்த அரங்கத்தில் உணர்ந்து தெளிந்துதான் வெளியில் போகணும். நீங்க இது இளைஞர் பாசறைன்னா மற்ற கட்சியில் இருக்க இளைஞர் பாசறை, மாணவர் அணி, இந்த இளைஞர் அணி, அணியை ஏன் விட்டேன்? அதுதான் இந்த நாட்டுக்கு பிடிச்ச சனி பிணின்னு தான் தூக்கிட்டு பாசறை அப்படின்னு கொண்டு வந்தது காரணமே அதுதான். நீங்கள் பசி என்றால் பத்து நாள் கிடப்பேன், பயணம் என்றால் நூறு நாள் நடப்பேன். இந்த தகுதியை, உடல் உறுதியை வளர்க்கணும். அறிவை பெருக்கிக் கொண்டே இருக்கணும். நம்ம கோட்பாடு என்ன? உடலினை உறுதி செய், அறிவை விரிவாக்கு, கொள்கை வகுத்து நில், கூடி செயல் செய்ய பழகு. நாம் தமிழர். இதான் நம்ம கட்சி கோட்பாடு. அப்ப அறிவை விரிவாக்கணும்னா என்ன பண்ணணும்? படிச்சுட்டே இருக்கணும். சுவாசிப்பது போல வாசிப்பது இருக்கணும். தேடி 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 போகணும். மாவன் என்ன சொல்றான்? உன் முன்ன நீ மார்க்ஸோட ஃப்ரெண்டா நண்பன் ஆகணுமா? Lenin, Engels, Ingersoll, Plato, Aristotle, Socrates, அண்ணல் அம்பேத்கரோட நீ நட்பாகணுமாப்பா? வா நூலகத்துக்கு போ, அங்கதான் இருக்காங்க, அவங்களோட போய் பேசி பழகுங்க. தேடி தேடி படி.
ஒரு ஏடு வைத்து குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். அறிவது அறிவு என் உடன் பிறந்தார்களே. அறிந்த செய்தியை எந்த இடத்தில் எந்த நேரத்தில் எடுத்து இயம்புவது, எடுத்து பேசுவது என்கிறது உணர்த்துவதற்கு பெயர் ஞானம். சிந்திக்காம பேசக்கூடாது. சிந்திச்சு எல்லாத்தையும் பேசியிருக்காரு. அது எந்த இடத்தில் எதை பேசணுமோ அதை பொருத்தி பேசுவதற்கு ஆற்றல் தான் ஞானம்ங்கிறார். அதை வளர்த்து கொண்ட ஞான பிள்ளைகளாக என் தம்பி தங்கைகள் வளர்ந்து வரணும். அவங்க கிட்ட நீ வந்து அவன்கிட்ட போய் வார்த்தை கொடுக்காத, கொன்றுவான்னு பயப்படணும். அண்ணனை பார்த்து பயந்து சதறான் பாரு, எவனும் தப்பிக்க முடியாது. உனக்கு ஏதாவது தடுமாற்றம் இருந்தா நீ அண்ணன் நான் இந்த மாதிரி வந்தா நான் என்னென்ன பேசுறது போடு, நான் சொல்லித்தரேன். இல்லை நான் பேசி குரல் செய்தியை உனக்கு அனுப்புறேன், வச்சு வெளுத்து விடு, அவ்வளவுதான். எனக்கு அதை விட ஒரு வேலையும் கிடையாது. ஒரு பத்திரிகையாளர் கேள்வியா கேட்டிருந்தா, தம்பி உங்களுக்கு நேரம் நிறைய இருக்கு, வேலை குறைவா இருக்கு. எனக்கு நேரம் குறைவா இருக்கு, வேலை நிறைய இருக்கு, போயிட்டு வரட்டான்ட்டேன். ஏன்னா என் உடன் பிறந்தவனே, அவர்களுக்கு பொழுது போகல, நமக்கு பொழுது போகல. என்னை கேட்கிறான், எப்படிதான் என் தம்பியெல்லாம் கார்த்தி கேட்டானே, இந்த நேரத்தை எப்படி மேலாண்மை செய்கிறான், பத்தல. எனக்கு இறைவன் ஒருத்தர் நேரம் வந்து உனக்கு என்னதான் வேணும், ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தை மாத்தி நாற்பத்தெட்டு நேரமா வச்சிருக்கீங்க. ஏன்னா தம்பி பாரதி மாதிரி தான். ஏன் இந்த மக்களுக்கு நேரம் நிறைய நேரம் உழைக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு.